சிந்து நதியில வந்து தண்ணீர் திறந்து விடுறத குறைச்சதுனால அந்த இதை பத்தி பெரிய லெவல்ல பாகிஸ்தான் ரொம்ப கவலை அளிச்சிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். பாகிஸ்தான் இப்போ உடனே என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னாக்க வேர்ல்டு பேங்கை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. எதுக்காக சார் WORLD BANK? 1960ல இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான போது இந்தியா பாகிஸ்தான் அதுக்கு வந்து ஒரு சிக்னேட்டரியா சப்போர்ட்டிவா தேர்ட் பார்ட்டியா வந்து WORLD BANK sign பண்ணிருக்கலாம். நேரு செஞ்ச கூத்து தான், என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. சரி, இப்போ அந்த மாதிரி அவங்க கையெழுத்து போட்ட உடனே அவங்க வந்து WORLD BANK கிட்ட போய் பாருங்க, எங்களுக்கு ஒண்ணுமே சொல்லலை, இந்த மாதிரி திடீர்னு கேன்சல் பண்ணிட்டாங்க ஆர்டர், ட்ரீட்டியை, நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தையே இது பண்ணிட்டாங்க, நிறுத்தி வச்சுட்டாங்க, நீங்க வந்து ஏதாவது தலையிட்டு சொல்லுங்க. அதுக்கு வந்து அவங்க ஒரு நாள் பார்த்துட்டாங்க. அடுத்த நாள் உடனே அவங்களுடைய வேர்ல்டு பேங்க்கினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, WORLD BANK தெரியும் பாகிஸ்தானுடைய கதி எந்த நிலைமையில இருக்குன்னு, மாசம் மாசம் கெஞ்சுறாங்க ஏதாவது பணம் கொடுங்க பணம் கொடுங்கன்னு. அவங்களும் ஒன்றும் கொடுக்குற மாதிரி தெரியல, யாருமே சப்போர்ட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க அவங்களுக்கு. அது சரி, அந்த சீஃப் ஸ்போக்ஸ் பர்சன் WORLD BANK அவர் என்ன சொல்லிட்டாரு, ஆமாப்பா கரெக்டு, நாங்க வந்து இந்தியா பாகிஸ்தானுடைய சிந்து நதி நதிநீர் பங்கீடை பத்தின ஒப்பந்தத்துல நாங்களும் ஒரு தேர்ட் பார்ட்டியா கையெழுத்து போட்டிருக்கோம். பட் அதெல்லாம் வந்து லிமிடெட் கிளாஸஸ்பா, இது 2-3 ஷரத்துக்கள் தான் எங்களுக்கு வந்து நாங்க அதுல இன்டர்ஃபியர் பண்ற மாதிரி, நாங்க அதுல பங்கீடு எடுக்கிற மாதிரி வரும், தலையிடுற மாதிரி இருக்கும், மற்றதுக்கெல்லாம் கிடையாது. இன்னொரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், என்ன அப்படின்னா ஒரு நாட்டினுடைய இறையாண்மை, அதனுடைய நதிநீர் தேவைகள், அதுக்கப்புறம் அவங்க எடுக்கக்கூடிய முன்னெடுக்கக்கூடிய பொலிட்டிக்கல் இதெல்லாம் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயத்துலலாம் WORLD BANK தலையிடாதுன்னு அந்த ஷரத்துக்கள் இருக்குப்பா, அதனால இது இங்க ஒத்து வராது, நீ போய் அவங்க கூட பேசி தீர்த்து ஏதாவது தீர்வுக்கு முன்னெடுக்கிறதுக்கு வழியை பாரு, WORLD BANK இதுல தலையிட முடியாது, ஏன்னா எங்களுக்கு வந்து லிமிடேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அதை ஓப்பனா ஸ்டேட்மெண்ட்டாகவும் கொடுத்துட்டாங்க.